ஆன்மீக நண்பர்கள் அனைவருக்கும் என்னுடைய அன்பான வணக்கங்கள். ஜனவரி மாத ராசி பலன் 2025. ஜனவரி மாதம் பிறக்க இன்னும் சில நாட்களே உள்ளன. புதிய மாதமாக மட்டும் இல்லாமல் புது வருடமாக இருப்பதால் அனைவரும் தங்கள் ராசிக்கு புதிய வருடத்தின் முதல் மாதத்தில் என்ன நடக்கப் போகிறது என்று தெரிந்து கொள்ள ஆர்வமாக இருக்கிறீர்கள். ஜனவரி 13ஆம் தேதி வரை சூரியன் தனுசு ராசியில் இருக்கிறார். ஜனவரி 14 அன்று சூரியன் மகர ராசிக்கு மாறுகிறார். இதேபோல் இந்த மாதத்தில் பல கிரக மாற்றங்கள் நிகழ போகின்றன. சுக்கிரன் கும்பராசியில் இருக்கிறார். மேலும் சுக்கிரன் ஜனவரி மாத இறுதியில் மீனராசிக்குள் நுழைகிறார். இது தவிர புதனும் ஜனவரி மாதத்தில் தனது ராசியை மாற்றுகிறார். இந்த பல்வேறு கிரக நிலையின் அடிப்படையில் 12 ராசிகளுக்கும் ஜனவரி மாதம் எப்படி இருக்கப் போகிறது என்று இந்த பதிவில் தெரிந்து கொள்வோம் வாருங்கள். மிதுனம் ராசி. மிதுன ராசி அன்பர்களே, அலுவலக நிர்வாகத்தை கையாளும் போது கவனமாக இருக்க வேண்டும். உங்கள் கடின உழைப்புக்கு சிறிது தாமதத்திற்கு பிறகு வெகுமதிகள் கிடைக்கும். தொழில் வளர்ச்சிக்கான உங்கள் யோசனைகள் மற்றும் முயற்சிகள் சில பின்னடைவை சந்தித்த பிறகு வெற்றியடையும். மிதுன ராசிக்காரர்கள் குறைந்த முதலீட்டில் புதிய தொழில் தொடங்கலாம். ஏற்கனவே வியாபாரத்தில் இருக்கும் மிதுன ராசிக்காரர்கள் நல்ல லாபத்தை பெற பொறுமையாக இருக்க வேண்டும். உறவில் இருக்கும் மிதுன ராசிக்காரர்கள் உங்கள் துணையுடன் மோதல்களை தவிர்க்க வேண்டும். மேலும் உங்கள் துணை உங்களிடம் கோபத்தை காட்டும்போது நீங்கள் அமைதியாக இருக்க வேண்டும். இந்த காலகட்டத்தில் திருமணமானவர்கள் வாழ்க்கையில் சிறு சிறு மோதல்களை சந்திக்க நேரிடும். உங்கள் உறவு குறித்து முடிவுகளில் மூன்றாம் நபரின் தலையீட்டை தவிர்க்க அறிவுறுத்தப்படுகிறது. மிதுன ராசிக்காரர்கள் இந்த காலகட்டத்தில் உடல் மற்றும் மன ஆரோக்கியத்தை பேணுவார்கள். மிதுன ராசிக்காரர்கள் பொருளாதார நிலை சீராக இருக்கும். காதல் மற்றும் குடும்ப உறவு. மிதுன ராசிக்காரர்கள் உங்கள் உறவில் சிறிது பிரச்சனைகளை சந்திக்க நேரிடும். உங்கள் துணை அதிக கோபத்தை காட்டினாலும் நீங்கள் அமைதியாக இருக்க வேண்டும். திருமண உறவுகள் மிகவும் சவாலானதாக இருக்கலாம். குடும்ப வாழ்க்கையில் மோதல்களின் போது அமைதியாகவும் நிதானமாகவும் இருக்க வேண்டும். பெரியவர்களுடன் உங்கள் உறவு நன்றாக இருக்கும். குழந்தைகளை கையாளும் போது சவாலான நேரங்களை சந்திக்கலாம். இந்த காலகட்டத்தில் உங்கள் குழந்தைகளின் நடத்தையை நீங்கள் பொறுத்து கொள்ள வேண்டும். உங்கள் உறவு நிலை மேம்பட சுக்கிரன் பூஜை மேற்கொண்டால் நன்மை உண்டாகும். நிதிநிலை. இந்த நேரத்தில் மிதுன ராசிக்காரர்கள் பொருளாதாரம் சிறப்பாக இருக்கும். நேர்மறையான நிதி கண்ணோட்டம் காரணமாக உங்கள் நிதி நிலையில் ஒரு ஏற்றத்தை அனுபவிக்கலாம். இது அதிக வளர்ச்சியையும் வாய்ப்பையும் அனுமதிக்கிறது. குடும்பம் மற்றும் நண்பர்களின் ஆதரவு உங்களின் நிதி வளர்ச்சியில் முக்கிய பங்கு வகிக்கிறது. அவர்களின் ஊக்கமும் உதவியும் உங்கள் நிதிநிலையில் நேர்மறையான மாற்றங்களையும் முன்னேற்றங்களையும் காண வலுவான அடித்தளத்தை அளிக்கும். அறிவுரை, நேரடி உதவி அல்லது தார்மீக ஆதரவு ஏதுவாக இருந்தாலும் அதன் மூலம் உங்களுக்கு நெருக்கமானவர்கள் இந்த காலகட்டத்தை நீங்கள் கடந்து செல்ல உங்களுக்கு உதவுவதில் முக்கிய பங்காற்றுவார்கள். ஒட்டுமொத்தமாக உங்களை சுற்றியுள்ளவர்களிடமிருந்து பயனுள்ள வாய்ப்புகள் மற்றும் ஊக்கமளிக்கும் ஆதரவு இருக்கும். உங்கள் நிதி நல்வாழ்வுக்கு குறிப்பிடத்தக்க பங்களிப்பை வழங்கும். உங்கள் திருமண உறவில் நல்லிணக்கம் காண சந்திரன் பூஜை மேற்கொண்டால் நன்மை உண்டாகும். உத்தியோகம். மிதுன ராசியினர் அலுவலக நிர்வாகத்தை கையாளும் போது கவனமாக இருக்க வேண்டும். உங்கள் முயற்சிக்கு விரைவில் பலன் கிடைக்கும். சில ஏமாற்றங்களுக்கு பிறகு உங்கள் எண்ணங்கள் மற்றும் உங்கள் உத்தியோகம் முன்னேற்றத்திற்கான முயற்சிகள் வெற்றி பெறும். ஐடி மற்றும் ஐடிஇஎஸ் துறையில் பணிபுரியும் மிதுனராசிக்காரர்கள் தங்கள் தொழில் வெற்றிக்கு கூடுதல் முயற்சி எடுக்க வேண்டும். உங்களுடன் பணிபுரிவர்களிடமிருந்து எந்த யோசனையும் எடுக்க வேண்டாம் என்று அறிவுறுத்தப்படுகிறது. சற்று தாமதமாக சம்பள உயர்வு கிடைக்கும். மிதுன ராசியினர் இந்த காலகட்டத்தில் ஊடகம் மற்றும் சினிமா துறையில் சிறப்பாக பிரகாசிப்பார்கள். உங்கள் பணிக்கு அலுவலக நிர்வாகத்தால் வெகுமதியும் விருதும் கிடைக்கும். வழக்கறிஞர் தொழிலில் உங்கள் தொழிலில் உள்ள மிதுனராசிக்காரர்கள் சில இடையூறுகளுடன் வெற்றியை பெறுவார்கள். சுகாதாரத்துறையில் பணிபுரியும் நபர்கள் உங்கள் கடின உழைப்புக்கு வெகுமதிகளை பெறலாம். மேலும் உங்கள் அலுவலக நிர்வாகம் உங்களுக்கு எல்லா வழிகளிலும் ஆதரவளிக்கும். உற்பத்தி சார்ந்த துறையில் பணிபுரியும் மிதுனராசியினர் இந்த காலகட்டத்தில் மிகப்பெரிய வெற்றியை பெறலாம். ஆராய்ச்சி மற்றும் மேம்பாட்டுத் துறையில் பணிபுரியும் நபர்கள் ஆய்வறிக்கைக்கு ஒப்புதல் பெறுவதற்கு சமூகத்தில் நல்ல ஆதரவை பெறலாம். உத்தியோகத்தில் மேன்மை பெற பிரகஸ்பதி பூஜை மேற்கொண்டால் நன்மை உண்டாகும். தொழில். குறைந்த முதலீட்டில் ஒரு புதிய வணிகத்தை நிறுவ விரும்பும் நபர்கள் பெரிதும் பயனடைவார்கள். இந்த ராசியுடன் தொடர்புடைய இயற்கையான தகவமைப்பு மற்றும் விரைவான சிந்தனை ஆகியவை தொழில் முனைவோரின் சவால்களை வழிநடத்துவதற்கு அவசியமாக இருக்கும். குறைவாக மூலதனம் கட்டுப்படுத்தப்படும் போது ஏற்கனவே வியாபாரத்தில் ஈடுபட்டுள்ள மிதுனராசிக்காரர்களுக்கு பொறுமை மற்றும் புரிதல் உணர்வை வளர்த்து கொள்வது அவசியம். வணிக வெற்றிக்கு பெரும்பாலும் நேரம் மற்றும் தொடர்ச்சிக்கான முயற்சி தேவைப்படுகிறது. மேலும் உறுதியுடன் இருப்பது சரியான நேரத்தில் நேர்மறையான விளைவுகளுக்கு வழிவகுக்கும். கூடுதலாக நீங்கள் கூட்டாண்மை ஏற்பாடுகளில் நுழைவதை தவிர்க்க வேண்டும். கூட்டாண்மைகள் உங்களின் முன்னேற்றத்தை தடுக்கக்கூடிய சிக்கல்கள் மற்றும் சாத்தியமான மோதல்களை அறிவுறுத்தப்படலாம். இது மிதுனராசிக்காரர்களுக்கு வணிக முயற்சிகளில் சுயாதீனமான பாதைகளை தொடர மிகவும் பயனுள்ளதாக இருக்கும். மிதுன ராசிக்காரர்கள் நடப்பு தொழிலை நடத்துபவர்கள் சிறிது தாமதத்துடன் நல்ல லாபத்தை பெறுவதில் வெற்றி பெறுவார்கள். மாணவர்கள். மிதுனராசி மாணவர்கள் இந்த கல்வியாண்டில் வெற்றி பெற தயாராக இருக்கலாம். கல்வி சாதனைகளை அடைவதற்கு சாத்தியக்கூறுகளை காட்டுகிறது. இந்த முக்கியமான காலகட்டத்தில் அர்ப்பணிப்புள்ள ஆசிரியர்களால் வழங்கப்பட்ட சிறந்த வழிகாட்டுதலை இந்த வெற்றிக்கு காரணமாக அமையும். இந்த காலகட்டத்தில் போராடிய இளங்கலை மாணவர்களுக்கு விவரிக்கும் மாதங்களில் கல்வி செயல்திறனை கணிசமாக மேம்படுத்துவதற்கும் நல்ல தரங்களை பெறுவதற்கும் வாய்ப்புகள் உள்ளது. மேலும் வெளிநாட்டில் கல்வி கற்கும் முதுகலை பட்டதாரி மாணவர்களுக்கு இந்த காலகட்டம் விசா அனுமதிகளை பெறுவதற்கு சாதகமாக இருக்கலாம். சர்வதேச படிப்புகளுக்கு தேவையான நடவடிக்கைகளை எடுக்க இது ஒரு சிறந்த நேரமாகும். கூடுதலாக ஆராய்ச்சி மாணவர்கள் தங்கள் ஆய்வறிக்கை திட்டங்களுக்கு ஒப்புதல் பெறுவதற்கும் அவர்களின் கல்வி முன்னேற்றத்தை எளிதாக்குவதற்கும் எதிர்கால சாதனைகளுக்கு வழிவகுப்பதற்கும் இந்த நேரம் உகந்தது என்பதை காட்டுகிறது. ஒட்டுமொத்தமாக கல்வி இலக்குகளை அடைவதற்கு சூழல் உகந்ததாக உள்ளது. இது சம்பந்தப்பட்ட அனைத்து மாணவர்களுக்கும் ஒரு நம்பிக்கைக்குரிய கண்ணோட்டத்திற்கு வழிவகுக்கிறது. கல்வியில் சிறந்து விளங்க புதன் பூஜை மேற்கொண்டால் நன்மை உண்டாகும். ஆரோக்கியம். மிதுனராசிக்காரர்கள் இந்த காலகட்டத்தில் நல்ல உடல் மற்றும் மன ஆரோக்கியத்தை பேணுவார்கள். உங்கள் குடும்ப அதிர்வு நேர்மறையானதாக இருக்கும். இது உங்களை மனரீதியாக நிலையானதாக வைத்திருக்கும். மிதுனராசிக்காரர்கள் இந்த காலகட்டத்தில் வயிற்றில் அரிப்பு பிரச்சனைகள் சந்திக்க நேரிடும். எனவே வெளி உணவு உண்பதை தவிர்க்க அறிவுறுத்தப்படுகிறது. உங்கள் ஆரோக்கியம் மேம்பட செவ்வாய் பூஜை மேற்கொண்டால் நன்மை உண்டாகும். மேலும் இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.